ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கோடான கொடி ஸ்தோத்திரம் தகப்பனே. வேதத்தின் ரகசியங்களை பார்க்கும்படியாய் எங்கள் இருதய கண்களை திறந்தருளும். நீர் எங்களோடு பேசும், நீர் தேவனாயினும் எங்களோடு பேசுகிறவராயிருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த வேதத்தை தியானிக்கும்படியாய் வந்திருக்கிற சகோதரிகள், தூரத்தில் இருந்து கேட்கிற சகோதர சகோதரிகள் யாராயிருந்தாலும் தகப்பனே, உம்முடைய வேத வசனத்தில் இருக்கிற சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படியாய் எங்கள் இருதய கண்களை திறந்தருளும் ஆண்டவரே. நாங்கள் அறிகிற சத்தியம்தான் எங்களை விடுதலை ஆக்கும் ரஜா. தகப்பனே, உங்க கரத்துல கொடுக்கிறோம் ஐயா. தொடக்கம் முதல் முடிவு மட்டும் இந்த வேத தியானத்தை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எங்கள் உள்ளத்தில் பேசும் தகப்பனே, எங்கள் இருதயத்தின் காயங்களை ஆற்றுகிற தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமேன். Praise the Lord. இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வேத வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம். வெளிப்படுத்தின விசேஷம் மூணாம் அதிகாரம் எட்டாவது வசனம். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இந்த வசனத்தின்படி கர்த்தர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தை கூட எப்ப ஏசப்பா வந்து எனக்கு புரியும்படி வச்சாருன்னா, நமக்கு அநேக நேரங்கள்ல நம்ம பைபிள்ல நிறைய வசனங்கள் இருக்கு. இந்த எல்லா வசனங்களுமே வந்து நம்ம கூட பேசும். இருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு நேரத்துல அந்த வசனம் நமக்குள்ள கிரியை செய்யறத நம்ம பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு நம்ம பைபிள் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அதிகாரம் வந்து படிக்கணும். நேற்றைய தினத்துல நம்ம நீதிமொழிகளை வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு அதிகாரம் படிக்கணும் அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வசனத்தை தியானிக்கும் பொழுது அந்த வசனம் நமக்குள்ள கிரியை செய்யறத நம்ம பார்க்கணும். அதாவது வசனத்தை வசனத்துல வர வார்த்தைகளை நம்ம அனுபவிக்கணும், அதுல வர ஆசீர்வாதத்தை நம்ம அனுபவிக்கணும். இப்ப நிறைய பேரு பாத்தீங்கன்னா, நம்ம உபாகமம் முப்பதுல இந்த சண்டே பாஸ்டர் சொன்னது போல ஜீவனையும் மரணத்தையும் சாபத்தையும் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் தீமையும் உனக்கு முன்பா வெ-, வைக்கிறேன், அதை நீ தேர்ந்தெடுன்னு சொன்னாரு. இப்ப பைபிள்ல பாத்தீங்கன்னா ஏசப்பா அடிப்பார், உதைப்பார், கடிந்து கொள்வார் அப்படின்னும் இருக்கு. இது போல கிருபை நிறைந்த வசனங்களும் இருக்கு. நம்ம வந்து கரெக்டானதை எடுத்து சூஸ் பண்ணணும். கரெக்டானதை எடுத்து கர்த்தர் நம்ம கூட பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை சூஸ் பண்ணி நம்ம அனுபவிக்கணும். நம்ம வந்து அநேக நேரத்துல கத்தர் அடிப்பார், கத்தருடைய மகா கடுங்கோபம் பற்றி எரியும் அப்படின்ற போது அதுல கோடு போட்டு ஐயோ நம்ம என்ன பண்ண தெரியலையே அப்படின்னு. அதுக்கேத்த மாதிரி ஏதாவது ஒரு வீட்டுல பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கே வந்து எழுதியிருந்தது கத்தர் அடிப்பாருன்னு, அதனால தான் நம்ம வீட்டுல பிரச்சனையும் நம் கத்தர் தான் அடிக்கிறாரோ உதைக்கிறாரோ அப்படின்னு கூட வந்து அநேக நேரத்துல சொ-, நிறைய பேர் சொல்லுவாங்க. நிறைய பேரே வந்து எனக்கு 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 ஜப குறிப்பு சொல்லும் போதே என்ன சொல்லுவாங்கன்னா, சிஸ்டர் கத்தர் அடிக்கிறாரு சிஸ்டர், கத்தர் உதைக்கிறாரு, எதுக்கு இந்த வியாதியை கொடுக்குறாரு? யாரு? கத்தர் வந்து இவங்களுக்கு வியாதியை கொடுக்குறாங்களாம். அவருக்கு வந்து சிங்காசனத்துல உட்காந்துக்கின்னு இவனுக்கு சுகர், இவனுக்கு பிபி, இவனுக்கு வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு இவருக்கு அதான் வேலை சிஸ்டர் அப்படிதான் அவங்க நினைக்கிறாங்க. அவரு அவர் சர்வ வியாபி, சர்வ வியாபி. இந்த பூமியில வாழ்ந்த வந்த நாட்கள்ல ஏசப்பா எத்தனையோ வியாதியஸ்தர்கள் அவரை சூழ்ந்திருந்தாங்க. எத்தனையோ பரிசேயர்கள், ஆயக்காரர்கள் அவரை குத்தம் கண்டுபிடிக்கணும்னு எவ்வளோ பேர் அவரை சூழ்ந்திருந்தாங்க சிஸ்டர். குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்குனாரு, மரித்தோரை உயிரோடு எழுப்புனாரு, செவிடர்களை கேட்க செய்தார், ஊமையர்களை பேச செய்தார், சப்பானிகளை நடக்க செய்தார். எத்தனையோ பரிசேயர்கள் வந்து குற்றம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி வந்தாங்க. பிபியையோ சுகரையோ முடக்குவாதத்தையோ எந்த நோயும் கொடுக்கலையே. என்ன கேட்டா வியாதியை சுகமாக்க அவரால் கூடுமானா ஒருத்தனுக்கு வியாதியை கொடுக்க முடியாதா? அவருக்கு அந்த வல்லமை இருக்கு. ஆனா அவர் அதெல்லாம் பண்ணல. அவர் பண்றதுக்கு அப்படி சீப்பான மனுஷனா அவரு? கரெக்டுங்களா? இப்ப ஒரு சாதாரண மனுஷன் என்ன பண்ணுவான்னா சபிப்பான், நல்லாவே இருக்க மாட்டான், நாசமா போயிடுவான். சொல்லி என்ன பண்ணுவான்? சாதாரண ஒரு மனுஷன் என்ன பண்ணுவான்? சபிப்பான். ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்களா மனசுல என்ன பண்ணிப்பான்? மனசுல வஞ்சனை வச்சு நான் அவன் நல்லாவே இருக்கக்கூடாது, அவன் அழிஞ்சு போயிடணும். இன்னைக்கு எத்தனையோ மனுஷங்க இருக்கிறாங்க பாத்தீங்களா? ஏதோ ஒரு கெட்டது ஏதோ ஒரு காரியம் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ அவங்களுக்கு விரோதமா தப்பு ஏதோ பண்ணிட்டாங்கப்பா, உடனே அவங்க அவங்க மனசுல எல்லாம் என்ன வைராகினா அவங்க நல்லாவே இருக்கக்கூடாது, அவன் அழிஞ்சு போறதை கண்ணு பார்க்கணும். கரெக்டுங்களா? அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த உலக ஜனங்கள்ல. அநேகர் முக்காவாசி பேரு இவன் நமக்கு தப்பு பண்ணிட்டானா அவன் அழிஞ்சு அவன் அழிஞ்சு போனோம், அதை நம்ம பார்க்கணும். கரெக்டுங்களா? அப்படி நினைப்பாங்க. நம் தேவன் பூமியில மனுஷனா வந்தாரு. ஒரு ஒத்தரை கூட நீ அழிஞ்சு போகணும்னு நினைச்சதே கிடையாது. ஏன்? அதுக்கு ஒரு அடையாளமா அவரை சிலுவையில ஆணிடிக்கும் பொழுது பிதாவே இவர்களுக்கு மன்னியும் தான் சொன்னாரே தவிர அவன் கையை இழுத்துக்கணும் போகணும்னு சொல்லவே இல்லை. ஒரு கை ஒரு தடவை இயேசு கிறிஸ்து தேவாலயத்துக்கு போகும் பொழுது சூம்பின கையுடைய ஒரு மனுஷன் இருக்கிறானா, அப்போ தேவன் வந்து ரொம்ப இரக்கம் உள்ளவர்னு தன்னை வெளிப்படுத்துறாரு. எப்படின்னா சூம்பின கைய சூப்பரான கையா மாத்திட்டாரு. அப்போ சூம்பின கைய சூப்பரா மாத்த முடியும்னா இயேசு கையில ஆணிடிச்சவன் கைய சூம்பு வைக்க சூம்பு போ அப்படியே இழுத்துன்னு போ வைக்க முடியாதா?
இப்போ அவர் என்ன நினைச்சுக்கிறா, எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, நம்ம கையு காலு இதுவா போகுதுன்னா இயேசுதான் காரணம், இவர் தான் வந்து கை இழுத்துக்கு வைக்கிறாரு, கை கட்டுப்பட வைக்கிறாரு. நிறைய நிறைய சில ஒரு சில ரட்சிக்கப்பட்டவர்கள் வந்து பையன் ரட்சிக்கப்படலன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் காலை உடைக்கணும், கட்டு போட்டாதான் ரட்சிக்கப்படுவான். நான் அதுதான் எனக்கு ஒரு மனசு இதுவா இருக்கும், அவருக்கா அவன் காலை உடைச்சி கட்டு போட்டா வந்து ரட்சிப்புக்குள்ள கொண்டு வருவாரு. அதெல்லாம் என் கர்த்தர் பண்ணவே மாட்டாரு. அதாவது கர்த்தருடைய வார்த்தை ஒரு கொடை மாதிரி, அந்த கொடைக்குள்ள வந்தா வெயிலோ புயலோ மழையோ ஒன்றும் பண்ணாது. கொடைக்கு வெளியில நின்னா வெயிலோ புயலோ மழையோ வந்து சேதப்படுத்துது, அவ்வளவுதான். கர்த்தருடைய கர்த்தர் வந்து ஒரு கூடாரம். இப்ப வந்து வெளியில எவ்வளவு வெயில் அடிக்குது, நம்ம கர்த்தருடைய சபையில உட்காந்துருக்குறோம், அதனால நம்மளால வெயிலும் வரல மழையும் வரல, நல்லா ஜில்லுன்னு இருக்குது, ஃபேன் காத்துல அழகா உட்கார வைக்கிறார் ஆண்டவர். இதே வெளியில போனா வெயில் இருக்கதான் செய்யும், அதுக்கு கர்த்தர் கொடுத்துட்டான்னு சொல்ல முடியுமா? இப்ப அநேக ஜனங்கள் அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க. அதாவது வசனத்தை கொண்டு தன்னை உருவ குத்தி கொள்றாங்க அப்படின்னு பைபிள்ல எழுதியிருக்கு. வசனத்தை வச்சு வச்சு வச்சே தன்னை வந்து உருவ கொத்தி கொள் குத்தி கொள்றாங்க. அதாவது அப்படி கிடையாது, நம்ம அந்த வசனத்தை கொண்டு நம்ம வாழணும்னு தான் ஆண்டவர் விரும்புறாரு. அந்த வசனத்தால நம்ம வாழணும். ஆண்டவர் சொல்றாரு, இப்போ இரும்பல் இருக்கு, கோல்டு இருக்கு, ஒரு பேச்சுக்கு நம்ம ஏன் இன்னைக்கு ப்ரேயர் உபவாச ஜெபம் நடத்தணும்? உங்களுக்கு ஃபோன் பண்ணி சிஸ்டர் இரும்பலா இருக்கு, கோல்டா இருக்குது, நாளைக்கு வச்சுக்கலாம் சிஸ்டர் சொன்னா நீங்க கோச்சிக்கா போறீங்க? ஆ ஓகே சிஸ்டர்னு நீங்க வீட்டுல ஜெபிக்க தான் போறீங்க, கரெக்டுங்களா? நமக்கு என்ன பலவீனம் இருந்தாலும் நம்ம என்ன பண்றோம்? உன் கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்சம் பலன் தான் இருக்குது, கொஞ்சம் தான் நமக்கு பலன் இருக்குது. அந்த கொஞ்சம் பலனே நம்ம என்ன பண்றோம்? உபவாசம் இருந்து ஜெபிக்கிறோம். எதுக்காக? நம் தேசத்திற்காக, அழிந்து போற ஆத்துமாக்களுக்காக. சுத்தி நிறைய கேள்விப்படுறோமே, துர்ச்செய்திகள் அநேகம் நம்ம கேள்விப்பட்டுக்கினே இருக்கிறோம். குடும்பத்துல, உறவுகள்ல, இது போல ஸ்கூல்ஸ்ல, பிள்ளைகள் மத்தியில நிறைய துர்ச்செய்திகளை நம்ம கேட்கும் பொழுது நமக்கு என்ன அப்படின்னு நம்ம உக்காராதபடிக்கு. ஏன்னா இதெல்லாம் நான் இது என்னுடைய வேண்டுதல் என்னன்னா, நான் அநேக தரம் எனக்காக நான் அழுதுருக்கேன். எனக்காக நான் வியாதியில அழுத நாட்கள் ஒரு நாள் ரெண்டு நாள்ல பல வருஷம் நான் அழுதுருக்கிறேன். வியாதியில ஒவ்வொரு நாளும் வியாதியில அழுதுருக்கேன். அப்பா ஆண்டவர்கிட்ட கேட்டது என்னன்னா, ஆண்டவரே நான் சத்து போகக்கூடாது, எனக்காக நான் அழக்கூடாது, எனக்காக அழற வாழ்க்கை எனக்கு வேணாம், அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை எனக்கு சொல்லுங்க, நான் அவங்களுக்காக அழறேன், அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை எனக்கு காட்டுங்க, அவங்களுக்காக நான் அழறேன் ஆண்டவரே, எனக்காக அழுது எனக்காக பாரப்படுறதே எனக்கு தேவையில்லை, அடுத்தவங்களுடைய பாரத்தை எனக்கு காட்டுங்க, அடுத்தவங்களுடைய கண்ணீரை எனக்கு காட்டுங்க, நான் அவங்களுக்காக ஜெபிக்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுங்கன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறது. இப்ப பாருங்க, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல். இன்னைக்கு கொஞ்சம் வந்துட்டா போதும், யாருக்காவது சின்ன பிரச்சனை வந்துட்டா போதும், இயேசு எனக்கு என்ன செஞ்சாரு, அவர் எனக்கு எதுவுமே செய்யலையே, இருந்ததை கூட எடுத்துட்டாரே. ஆனா இயேசு பக்கம் ஒரு வேலையே இல்லை, இவங்க கிட்ட இருந்து எடுக்கணும், உங்ககிட்ட இருந்து அப்படியே ஒரு அரை கிலோ தங்கத்தையும் வெள்ளியையும் எடுத்துக்கணும், இல்லை அரை கிராம் கம்மலை பிடுங்கணும், கால் சா கால் கிராம் மோந்திரத்தை எடுக்கணுன்றதா அவர் இது. நம்மளா கம்மலையும் இதுவையும் கைட்டி போட்டுட்டு நம்ம என்ன பண்றோம், ஆண்டவர் மேல வந்து பழிய போட்டுறது. வெள்ளை புடவை ஒண்ணு கட்டிட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம தப்பை எல்லாம் என்ன பண்ணிடுறது, நம்ம தவறு செஞ்சுட்டு ஆண்டவர் தான் வந்து இது பண்ணிட்டாரு. ஒரு அம்மா என்கிட்ட சொல்லிச்சு, அந்த அம்மா வந்து நகைலாம் போடல நகைலாம் போடல அந்த அம்மா வந்து என்கிட்ட சொல்லுது, இந்த நகை போடாதவங்க என்ன பண்றாங்கன்னா நகை போட்டவங்கள எப்படியாவது நம்மளை மாதிரி அவங்களையும் செஞ்சிடணும், நகை முதல்ல அவங்கள கைட்ட வைக்கணுன்றது அவங்களுடைய பிளானே. எல்லாருமே கிடையாது, ஒரு சிலர் நகை போடாதவங்களாம் அப்படிதான் பண்ணுவாங்க. அது மாதிரி வெள்ளை புடவை கட்டிட்டாங்கன்னா நம்மளையும் வெள்ளை புடவை கட்ட வச்சிடணும், அதுதான் அவங்களுடைய பிளான். ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா கிறிஸ்துவர்கள் அவங்க பொட்டு வச்சுக்கிறாங்க, நீ பொட்டு வச்சா பொட்டு வச்சுன்னு போ, பொட்டு வைக்காதவங்கள பொட்டு வைக்க வச்சிடுறாங்க. ஒரு அம்மா அழகா இருந்தது பொட்டு வைக்காம, அந்த பொட்டு வச்ச அம்மா கூட சேர்ந்து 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 இப்ப இந்த அம்மாவும் பொட்டு வச்சுன்னு போகுது. இதெல்லாம் நான் பார்த்துன்னு தான் இருக்கேன். எனக்கு இதெல்லாம் பார்த்தா நான் சொல்றதே தெரியல. அப்ப அவங்க இயேசுவை மறுதளிக்கிறாங்க, கரெக்டுங்களா? நீ இவ்வளோ வருஷம் பொட்டு வைக்கல, இப்ப ஏன் பொட்டு வச்ச? உன் புருஷன் திட்டினானா, உன் மாமியார் கொடுமையா? ஒன்றும் கிடையாது, சோக்குக்கு பொட்டு வச்சுக்கிற. கரெக்டுங்களா சிஸ்டர்? நம்ம தேவையா அதெல்லாம்? இவ்வளோ நாள் நீ வைக்காம தானே இருந்த, இப்போ திடீர்னுன்னா பொட்டு வச்ச அம்மா கூட சேர்ந்து உன்னை பார்த்து அவங்க பரிசுத்தமாகணுமே தவிர அவங்கள பார்த்து நம்ம வாழ்க்கையை கெடுத்துக்க கூடாது. அவங்க எப்படிப்பட்ட விபச்சாரியா இருந்தா கூட அவங்க நம்ம கூட சேர்ந்தாங்கன்னா அவங்க பரிசுத்தமா மாறிடணும். ஏசப்பா விபச்சாரிகளோட கூட கூட போய் போஜனம் பண்ணி சாப்பிட்டாராம். ஏன்னா அவருக்கு தெரியும், ஏன் பரிசுத்தம் அவங்கள பரிசுத்தமாக்குமே தவிர அவங்களுடைய விபச்சார கிரியை என்ன வந்து அசுத்தமாக்காது. ஏன்னா நான் பரிசுத்தர், பரிசுத்தமான இடத்துல இருந்து வந்தேன். ஒருவனும் வானத்திலிருந்து இறங்கினவன் கிடையாது, நான் வானத்திலிருந்து இறங்கினவர்னு அவர் சொல்றாரு. என்கிட்ட ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு சிலுவையில மறிக்கிறதுக்கு முன்னாடி கூட பிலாத்துக்கிட்டே நேர்ல சொல்றாரு, என்கிட்ட என்ன குறையா பாத்தீங்க சொல்லுங்கன்றாரு. பாத்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தம் உள்ள தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். இன்னைக்கு எல்லாருமே வந்து கொஞ்சம் ஒரு சின்ன காரியத்துக்காக என்ன பண்ணிடுறாங்க, கர்த்தருடைய நாமத்தை மறுதளிக்கிறாங்க. ஒரு பொட்டுக்காக மறுதளிக்கிறாங்க, ஒரு நகைக்காக மறுதளிக்கிறாங்க. ஆண்டவர் என்ன சொன்னாரு? ஆண்டவர் என்ன சொன்னாரு? நீ பொட்டையாவது வெய்யி, பூவையாவது வெய்யி, நகையாவது போடு, சேலையாவது எது வேணாலும் நீ பண்ணிக்கோ, உன் இருதயம் சுத்தமா இருக்கணும். இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்னு எழுதியிருக்கு. எத்தனையோ ரகசிய கிறிஸ்துவர்கள் பொட்டு வச்சுக்கிறாங்க. ஆண்டவர் அதை ஒரு நாளும் அவங்கள கடிந்து கொள்றதே கிடையாது. அவங்கள நினைச்சு ரொம்ப ஒரு சந்தோஷப்படுறாரு. இந்த கொஞ்சம் பலன்ல கூட என்னை மறுதளிக்கலையே சொல்லிட்டு ரொம்ப மெச்சிக்கொள்றாரு. ஆனா நம்ம ஆளுங்க செய்யற செய்கைகளை பார்க்கும்போது வசனங்களை கரெக்டா எடுக்கிறாங்க. அவங்க பொட்டு வைக்கிறதுக்கு ஒரு வசனத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அது எப்படிதான் எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஏதாவது ஒரு வசனங்களை சொல்லி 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 அப்படியே அவங்க என்னவோ தன்னை பெரிய பரிசுத்தவான் மாதிரி காட்டிக்கிறாங்க. ஸ்டேட்டஸ் பார்த்தா விக்கிரக கோயில போய் நின்று நிக்கிறாங்க. விக்கிரக போ கோயில நின்னுக்குன்னு போட்டோ எடுக்கிறாங்க. விக்கிரக கோயில் அதுல நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு ஸ்டேட்டஸ்ல போட்டு அந்த விக்கிரகத்தை அப்படியே அவங்க காட்டுறாங்க. சொல்ல போனா எனக்கே கூச்சமா இருக்கு, அவங்களாம் கிறிஸ்துவர்களா அப்படின்னு சொல்லிட்டு கூச்சமா இருக்குது. இல்லாததை சொல்றேன் இருக்குது. அவங்க பாத்தீங்கன்னா எதுக்காக இந்த வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னா, இந்த வார்த்தையெல்லாம் சொல்ல காரணம் என்னன்னா, அவங்க நீ என் நாமத்தை மறுதலியாமல் எழுதியிருக்கு பாத்தீங்களா, அவங்க கர்த்தருடைய நாமத்தை மறுதலிக்கிறாங்க. கர்த்தருடைய நாமத்தை மறுதலிக்கிறாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் என்ன பண்றாங்க, மறுதலிக்கிறாங்க. இப்போ போறாங்கப்பா டூருக்கு எங்கேயோ போறாங்கப்பா, கூட போறவங்க ஹிந்துப்பா, இவன் கிறிஸ்டின்பா, ஏன் வேன்ல உக்காரு, நீ ஏன் கூடயே போகணுமா, கூடயே போய் அவங்க போட்டா பிடிக்கிற மாதிரி போட்டா பிடிக்கணுமா, அப்படியே அவங்க தின்ற மாதிரி வாங்கி தின்னணுமா, நீ இருக்கிறதுக்கு இல்லாமலே இருக்கலாம். இல்லை ஸோ அவ்வளோ கோபம் வருது சிஸ்டர். நீ கர்த்தருடைய நாமத்தை மறுதலிக்கிற, இதுல நீ என்ன கிறிஸ்டின், நீ இதுல என்ன வேற சேர்ந்து சொல்லுது. அந் சரிங்களா, பேர்லாம் சொல்லக்கூடாது. நீ என் நாமத்தை மறுதலியாமல், இன்னைக்கு நீங்களும் நானும் கத்தரை மறுதலிக்கல, கத்தரை மறுதலிக்காம வந்திருக்கிறோம். என் வசனத்தை கை கொண்டபடியினாலே, இதுதான் விஷயம். நம்ம வசனத்தை கை கொள்றோம், அவர் வார்த்தையை கை கொள்றோம், அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இன்னைக்கு நம் ஜனங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதோ திறந்த வாசலை வச்சிருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான், இதை மட்டும்தான் எடுத்துக்குவாங்க. திறந்த வாசலை கர்த்தர் வச்சுக்கிறாருப்பா, அதை ஒருவரும் பூட்ட மாட்டாங்க. இது எதுக்கு சொல்லப்படுது? திறந்த வாசல் சுவிசேஷம். எனக்கு முதல் முதல்ல இந்த வசனத்தை நான் எப்ப அனுபவிச்சேன்னு உங்ககிட்ட ஸ்டார்ட் பண்ண பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்புக் ஒன்று ஸ்டார்ட் பண்றேன். ஃபேஸ்புக்கில் ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்றேன். அப்போல்லாம் எனக்கு ஃபேஸ்புக்கு பற்றி தெரியாது, ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி. அப்போ ஃபேஸ்புக் எத்தனை வருஷம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் எனக்கு அப்போ அப்போ ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி ஃபேஸ்புக் பற்றி எனக்கு தெரியுது.
அப்போ நான் வந்து ஃபேஸ்புக்லேயும் நம்ம வசனத்தை அனுப்பணும். ஏன்னா நம்ம தெரியாத உறவுகள், சொந்தங்கள், நண்பர்கள் கூட ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டாவாங்க. சரி, நம்ம அப்பா அவங்களுக்கு ஏன்னா சில பேர் ஃபோன் நம்பர்ஸ் மிஸ் ஆனால் கூட ஃபேஸ்புக்கில் எப்பவும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. நம்ம அப்படி ஒரு வசனத்தை அனுப்பலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபேஸ்புக் வழியாக நிறைய குளறுபடிகள் என்னென்னா, நம்மளை மாதிரியே ஃபோட்டோலாம் கூட எடுத்து போட்டு தப்பான சீட் பண்ணுறாங்க அப்படின்லாம் கூட மனசில் இது நிறைய ஃபேஸ்புக் பற்றி நிறைய காரியங்கள் சொல்கிறாங்க. அப்போ தீமையான காரியங்களும் இருக்குது, எல்லாத்துலேயுமே தீமைகள் இருக்குது, தீமைகள் இருக்குது, நன்மைகளும் இருக்குது. அப்போ எனக்கு மனசில் ஆண்டவரே இது நான் செய்யலாமா வேணாமா, இந்த ஃபேஸ்புக்கில் ஊழியம் செய்யலாமா ஆண்டவரே சொல்லி நான் கேட்குறேன். அப்போ கேட்கும் பொழுது ஆண்டவர், நான் பைபிள் படிக்கிறேன். எப்பவுமே நம்ம ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஆண்டவருடைய வசனத்தை நம்ம எப்படி எடுக்கிறோம்னா வேதத்திலிருந்து எடுக்கிறோம். அப்பா ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்றாரு, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் அப்படின்னு ஒரு வசனத்தை அவர் சொல்றாரு. அந்த வசனத்தையே நான் மேலே கவர் ஃபோட்டோவா வச்சு ஃபேஸ்புக்கு ஸ்டேட் இது ஓப்பன் பண்ணேன். ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுக்கப்புறம் நான் நிறைய சிம் கார்டெலாம் மாற்றி நான் இது ஓப் இது பண்ணேன். நான் ஒரு இப்போ இப்போ தான் நம்ம சபைக்கு ஜீசஸ் லவ்ஸ் ஆல்னு பேர் வச்சோம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் அந்த எட் ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஃபேஸ்புக்குக்கு என்ன பேர் வைக்கிறது அப் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த ஓப்பன் பண்ணி கொடுக்குறவங்க என்னக்கா பேர் வைக்க போறீங்க அப்படின்னா, உங்கள் பேர் வைக்க போறீங்களான்னு சொல்கிறாங்க. இல்லை என் பேர் வேணாம், ஜீசஸ் லவ்ஸ் ஆல் வைங்க. அப்போ நான் சொல்கிறேன், நான் ஃபஸ்ட் டைம் அவங்கக்கிட்ட சொல்கிறேன், சொல்லிட்டு இந்த வசனத்தை வைங்க, இந்த வசனம் தான் இயேசுப்பா சொல்கிறாரு, எனக்கு எப்படி எப்படி வைக்கணும்னு தெரியாதுல்ல. அப்போ நான் கற்றுக்கிறேன், அந்த சிஸ்டர் கிட்ட கற்றுக்கிறேன். அவங்க சரி ஜீசஸ் லவ்ஸ் ஆல் வச்சுட்டு இதோ உனக்கு முன்னாடி திறந்த வாசலை வைக்கிறேன். அப்போ எனக்கு தெரியாது சபை ஜீசஸ் லவ்ஸ் ஆல் பேர்ல எழும்போன்னு கூட எனக்கு எதுவுமே தெரியாது. அந்த நேரத்தில் ஆண்டவர் சொன்னாரு சொல்லி இந்த வசனத்தையும் பேரையும் வச்சுட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் சிம் கார்டு எனக்கு மாறிச்சு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சிம் கார்டு நான் மாற்றினேன். அதுக்குள்ளே போக முடியல, செய்ய முடியல. இன்றைக்கும் அந்த அக்கௌண்ட் இருக்குது, நான் பார்க்குறேன். அந்த ஜீசஸ் லவ்ஸ் ஆல் அக்கௌண்ட்டில் நிறைய பாஸ்டருங்க அவங்கவுங்க வசனத்தை ஷேர் பண்ணுறாங்க. அன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணது இன்னைக்கு வரைக்கும் ஏதோ ஒரு பாஸ்டர்ஸ் வந்து அது அதில் வசனம் போட்டுக்கினே இருக்கிறாங்க. அதை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ச சபை தனியாக இருக்கிறதால நம்ம சபைக்கான காரியங்கள் மட்டும் தனியாக அனுப்புகிறோம். ஒன்று ஃபேஸ்புக்கில் ஓப்பன் பண்ணி Jesus loves all page open பண்ணி பண்ணுறோம். அப்போ நான் பொதுவாக வச்சுருந்தேன். நிறைய பாஸ்டர்ஸும் வசனம் இன்னைக்கு வரைக்கும் அனுப்பிச்சினே இருக்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அன்னைக்கு நம்ம ஓப்பன் பண்ணது இன்னைக்கு வரைக்கும் அதில் விதைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கே, நிறைய பாஸ்டர்ஸ் அனுப்புறாங்களே, கர்த்தர் எவ்வளோ நல்லவர் அப்படின்னு நான் ருசி பார்க்கிறேன். நம்ம ஆண்டவர் நமக்கு என்ன வசனம் சொன்னாலும் அந்த வசனம் ஒரு நாளும் மாறவே மாறாது. அந்த வசனத்தை நம்ம வேதத்துல இருந்து எடுத்து நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கணும். அது ஒவ்வொரு கா இப்ப நான் எனக்கு ஒரு சாட்சியை நான் சொல்றேன். அது போல இந்த வேதத்தை தியானிக்கிற யாரா இருந்தாலும் ஒரு ஒரு வசனத்தை என்ன பண்ணணும், எடுத்து எந்த ஒரு காரியத்துக்கும், இப்ப எந்த ஒரு வீடு கட்ட போறோமா, இல்லை வந்து ஒரு ஊழியம் ஸ்டார்ட் பண்ண போறோமா, இல்லை பிள்ளைய ஸ்கூல்ல சேர்க்க போறோமா, இல்லை திருமணம் பண்ண போறோமா, எந்த ஒரு காரியமா இருந்தாலும் முதல்ல நம்ம என்ன எடுக்கணும்னா வசனம். இந்த கா இந்த வீடு கட்டுறதுக்கு கர்த்தர் என்ன வசனம் சொல்றாரு, இந்த வேலைக்கு கர்த்தர் என்ன வசனம் சொல்றாரு, இந்த ஊழியத்துக்கு கர்த்தர் என்ன வசனம் சொல்றாருன்னு அவர்கிட்ட பர்சனலா நம்ம அமர்ந்து என்ன வசனப்பா நீங்க சொல்ல போறீங்க இந்த காரியத்துக்குன்னு அவர் சொல்லுவாரு. இப்போ பொண்ணு பார்க்குற விஷயமே இருந்தா கூட என்னப்பா வசனம் சொல்ல போறீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, ஒரு வேளை அந்த பொண்ணு வந்து இவருக்கு செட் ஆகலைன்னா இது தப்பானது, இது தவறானது, இது சரி வராது அப்படின்னு ஆண்டவர் சொல்லிடுவார். அந்த வசனத்திலேயே சொல்லிடுவாரு. இதே வந்து அந்த பொண்ணு செட் ஆக போகுதுன்னா என்ன தெரியுமா சொல்லுவாரு? மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான், கர்த்தரால் தயவு பெறுவான்னு சொல்லிட்டு அந்த வசனத்தை சொல்லுவாரு. நம் தேவன் ஜீவனுள்ள தேவன் இல்லையா? அதனால கரெக்டா நமக்கு என்ன காரியம் செய்ய போறோமோ அந்த காரியத்துக்காக நம்ம வசனத்தை ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது நிச்சயம் ஆண்டவர் வசனத்தை தருவார். அதாவது இந்த நம்ம இந்த தேவ செய்தியின் தலைப்பே வந்து என்னன்னா, வசனம் தான் நம்மளை வாழ வைக்கும், வசனம் தான் நம்மளை வாழ வைக்கும். அப்ப அந்த வசனத்தை கரெக்டா தேர்ந்தெடுக்கணும். கரெக்டா இப்போ நம்ம சூழ்நிலைக்கு ஏத்தது போல நம்மளா அப்படி எடுக்காம ஆண்டவர்கிட்ட உக்காந்து உபவாசம் இருந்து, ஆண்டவரே இந்த காரியத்துக்கு செய்ய போறோம், நீங்க வசனத்தை சொல்லுங்கப்பான்னு சொன்னா அவர் சொல்லுவார். இப்ப எனக்கு ஒரு தடவை அந்த ஃபேஸ்புக்கு ஒரு இது ஓப்பன் பண்றதுக்கு ஆண்டவர் வசனம் சொன்னாரு. நான் ஒரு ஒரு தடவையும் ஊழியம் செய்யும் பொழுது இந்த வசனத்தை சொல்லி தான் செய்வேன். நான் உனக்கு முன்னாடி திறந்த வாசலை வைக்கிறேன், அப்படி யாராவது பூட்டிட்டா கூட, ஊழியத்தை செய்ய விடாத தடை பண்ணா கூட நான் சொல்லுவேன், ஆண்டவரே நீங்க சொன்னீங்களே, வெளிப்படுத்தின விசேஷம் மூணு எட்டுல சொன்னீங்களே, இதோ உனக்கு முன்னாடி திறந்த வாசலை வைக்கிறேன், அது ஒருவனும் பூட்ட மாட்டான்னு நீங்க சொன்னீங்கல்ல ஆண்டவரே, சொன்னபடி செய்யுங்க அப்படின்னு சொல்லுவேன். அந்த அப்படிதான் சொல்லி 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 நம்ம கண்டிப்பா பல வருடங்கள் அதை செய்வோம். அந்த காரியத்தை எப்படியும் செஞ்சுட்டு தான் இருப்போம், தடையே பண்ண முடியாது. இப்ப மருத்துவமனை ஊழியர் கூட ஒருத்தர் செய்யக்கூடாதுன்னு தடை விதிக்கிறாரு, ஆனா அந்த வாரமே இன்னொரு மருத்துவமனையில போய் செய்யறாரு. நான் அன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு ஜெபிக்க ஜெபிக்க விட்டுட்டேன். அந்த ஒரு ஆள் வந்து சொன்னாரு, சொன்ன பாத்தீங்களா, ஜெபிக்க ஜெபிக்கல, ரெண்டு பேருக்கு ஜெபிக்காம வந்துட்டோம். ஐயோ ரெண்டு பேருக்கு நம்ம ஜெபம் பண்ணலையே, அந்த உடம்பு சரியில்லாத ரெண்டு பேருக்கு ஜெபம் பண்ணலையே, இதை மாதிரி ஜெபம் பண்ணும்போது வந்து தடை பண்ணிட்டாங்களே அந்த சூப்பர்வைசர் அவங்க சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். கரெக்டா ஒன்பதரை மணிக்கு ரெண்டு பேர் ஃபோன் பண்றாங்க.
உடம்பு சரியில்லை சிஸ்டர், கையெல்லாம் விட்டு போகுது, வினு வினு வினுன்னு இருக்கு, வலிக்குதுனால தாங்கவே முடியல, சாமா கூட கழுவ முடியலன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்றாங்க. நாங்க ஜெபம் பண்றோம். நைட்டு ஒன்பதரை மணிக்கு அந்த சிஸ்டருக்கு ஜெபம் பண்றோம். அடுத்த நாள் காலைல சாட்சி சொல்றாங்க, சிஸ்டர் எல்லா வேலையும் செஞ்சேன் சிஸ்டர், வலியெல்லாம் போயிடுச்சு சிஸ்டர், ஏசப்பாக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் சொல்றாங்க. அவ பாருங்க, நம்ம ரெண்டு பேருக்கு ஜெபிக்கலையே அப்படி கஷ்டப்பட்டோம், ரெண்டு நோயாளிகளுக்கு ஜெபிக்க முடியலையேன்னு சொல்லி ஆண்டவர் ரெண்டு நோய் உள்ளவர்களை ப்ரேயர் பண்ண வச்சு அவங்களுக்கு சுகத்தை கொடுத்து சாட்சியும் சொல்ல வச்சு இயேசுப்பா நாமத்தை மகிமைப்படுத்துறாரு. கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அதனால நம்ம எந்த சூழ்நிலையிலையும் அவர் சித்தத்தை செய்ய முடியும். மருத்துவமனைக்கு போனாலும் சரி, இல்ல வியாதி இருக்கிறவங்க இடத்துல நம்ம போனாலும் சரி, ஏதோ ஒரு வீட்லயோ எப்படியோ அவர் நமக்கு ஒரு வசனம் சொல்லிட்டாருன்னா அந்த வசனத்தை யாராலையும் தடை பண்ணவே முடியாது. அதனாலதான் நம்ம எந்த காரியம் செய்யறதா இருந்தாலும் கர்த்தர் சமூகத்துல அமர்ந்து வசனத்தை கேட்டு நம்ம செய்யற செயல்படுகிறவர்களாக இருந்தோம்னா நிச்சயம் நம்ம ஜெயத்தை பார்ப்போம். ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே, உங்க வசனம் மட்டும்தான் ஆண்டவரே எங்களை வாழ வைக்கும். காரியத்தை துவக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் உம்முடைய சமூகத்துல அமர்ந்து வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின்படி அஸ்திபாரம் போடும் பொழுது அது நிச்சயம் கண்மலை மீது கட்டப்பட்ட வீடு போல எந்த பெருவெள்ளம் வந்தாலும் அது அசையாமல் நிலைத்திருக்கும்பா. ஆண்டவரே, அப்படிப்பட்ட உங்க வார்த்தையை தியானிக்கும்படியாய் எங்களுக்கு நீர் பாராட்டின கிருபைக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, எங்களோடக்கு எங்களுக்கு கொஞ்சம் பலன் இருந்தால் கூட அப்பா உங்க நாமத்தை மறுதலிக்காமல் ஆண்டவரே உங்க சமூகத்துல வந்து உங்க வசனத்தை நாங்கள் கைகொள்றபடினால எங்களுக்கு முன்னாடி திறந்த வாசல் வச்சிருக்கீங்கப்பா. அதை ஒருவனையும் நீங்க பூட்ட விட மாட்டீங்கப்பா. அதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமீன்.